ஐ சீக்கிரமா வா, டைம் என்ன ஆகுது?
ஆ கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன் அத்தை, போலாம்.
இதா புடவை கூட கட்ட மாட்டியா? இனிமே சுடிதார் மாட்டின்னு வர என்ன பப்பான்னு நினைப்பா?
உங்க பொண்ணு போடுவாங்க, அதெல்லாம் கேட்க மாட்டீங்க. நான் போட்டா மட்டும் உங்க கண்ணில் உறுத்தும்.
அங்க பாரு பொண்ணுங்களா, எம்மா நகை பொண்ணு வந்துக்கிறாளுங்க பாரு. நீயும் பித்தல் நகை மாட்டின்னு வந்துக்கிற பாரு. நமக்கு வந்து அமைஞ்சிக்குது பாரு, ஒண்ணும் இல்ல அத்தை.
நகை போடலன்னு இவங்களுக்கு இலக்காரமா போச்சு. ஐ சிக்கன் காலைல இருந்து வேற சாப்பிடல.
நல்லா ஊத்தி சாப்பிடுவ. வீட்டுல இருக்கிற பழையதே யார் சாப்பிடுவாங்க? குடு இங்க. டப்பா நல்லா இருக்குதே, உன் டப்பா எங்க?
<laughs> நான் இந்த டப்பாவை எடுக்கல அத்தை, ஒரு வீட்டுல ஒருத்தவங்க தானே எடுப்பாங்க.
தாமலை எடுக்கலையா? தண்டகாரம் மந்திர நீ வா.
போயும் போய் ஒரு தாம்பூலம் எடுக்கலன்னு இவ்வளோ பேர் முன்னாடி அசிங்கப்படுத்துறாங்க.
அப்பப்பப்பா கசகசன்னு இருக்குது. புடவைய ஊத்திட்டு நைட்டியை மாத்தணும் முதல்ல.
அச்சோ ரொம்ப டயர்டா இருக்கு, முதல்ல போய் தூங்குவோம்.
என்ன படுக்கிறதுக்கு பாரு? அம்மா ஜாமான் கிடக்குது, விளக்கு போ.
ஜாமா விளக்கணுமா? ஐயோ.